Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆனியன் போண்டா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே மழைக்கு டேஸ்டியாக இதமாக இருக்கும். அதனால இன்றைக்கி வந்து ஆனியன் போண்டா தான் செய்ய போகிறோம். அந்த போண்டா எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து பெப்பர் தூள் தான் வந்து சேர்க்குறேன். இந்த பெப்பர் தூள் வந்து சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட போண்டா வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் வந்து சேர்க்கறதுனால இந்த போண்டா பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனை இருக்கும், அதில் டேஸ்டியாகவும் இருக்கும், செம்மையாக இருக்கும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து கரம் மசாலா வந்து சேர்க்குறேன். இந்த கரம் மசாலா சேர்க்கறதுனால நம்மளோட போண்டா பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் வந்து கிடைக்குங்க. அதனால நான் கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், இதோட சேர்த்துக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி பார்த்தீங்கன்னா நான் வந்து பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா நல்லா பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா கூட இந்த போண்டா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துட்டேன். இப்போது நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது பிசையும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இதுலேருந்து தண்ணி வட தண்ணி வந்து விட ஆரம்பிக்கும். நம்ம வந்து நல்லா அந்த வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக நல்லா உதிர்ந்து வள வர அளவுக்கு நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா உதிர்ந்து நல்லா பொல பொலன்னு வந்துட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து மூடி வைக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி வைக்கிறதுனால நம்மளோட மசாலா உப்பு காரம் எல்லாம் வந்து இந்த வெங்காயத்தில் வந்து இறங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நமக்கு தண்ணி லைட்டாக விட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நான் வந்து மூடி போட்டிருந்தேன். இப்போ மூடி எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து சேர்க்க போகிறேன். கடலை மாவு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலை மாவு இல்லாததுனால இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா மைதா மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா நமக்கு வந்து அந்த மசாலாலாம் நல்லா ஆனியனோடு நல்லா ஒட்டி வரணுன்றதுக்காக நான் வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. இது கூட பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்க போகிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஏன் அப்படின்னா நமக்கு நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஹெல்த்தியும் கூடங்க. இப்போது இது நம்ம சேர்த்துருக்கிற இந்த மாவெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இந்த ஆனியனோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த எந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுற இதில் வந்து நான் தண்ணியை வந்து சேர்க்க போகிறதில்ல. ஏற்கனவே நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இப்போது நம்ம போட்டிருக்கிற இந்த மாவை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான ஒரு பக்குவத்தில் கிடைக்கும். இது நீங்கள் வந்த வடை சைஸில் கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம், இல்லை போண்டோ மாதிரி நீங்கள் உருட்டி போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படியே தான் காமிச்சிட்டு இருக்கேன் வீடியோ. பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கலை.
இப்போது அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியோட தான் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு இது உருட்டி பிடிக்கிற அளவில் கரெக்டாக இருக்கணுங்க. அப்படி உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க உருட்டி பிடிக்கிற அளவுக்கு. நான் இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இதை இந்த மாவுலேயே தான் நான் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது நீங்கள் ரொம்ப நேரம் வந்து அப்படியே வந்து பிசைஞ்சு வச்சிங்க அப்படின்னா நீர்த்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதில் அந்த வெங்காயத்தில் வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சீக்கிரமாக எடுத்து உருட்டி வச்சு நம்ம வந்து இந்த போண்டா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ போண்டா பொரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. அந்த கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெய் வந்து நம்ம நல்லா சூடு பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற ஒரு ஒரு உருண்டையை எடுத்து இந்த எண்ணெயில் வந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து உருண்டையை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வந்து சிம்முக்கு வந்து குறைச்சிடணும். அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு பார்த்திங்கன்னா அந்த போண்டை வந்து நல்லா கரெக்டாக யூனாக வந்து பொரிஞ்சு வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா நமக்கு மேலே வந்து கருகி போன மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து வேகாது. அதனால சிம்மில் வச்சு இதமான சூட்டில் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதோட கலரும் வந்து மாறாது, சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட போண்டா வந்து சலசலப்பு வந்து குறைஞ்சிட்டு சிம்மில் வந்து வச்சு நான் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் சேர்த்துருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கடல மாவு இல்லை அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கிற போலே நீங்கள் வந்து அதாவது மைதா மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இல்லை கடல மாவு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கடல மாவில் கூட இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே வந்து வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த போண்டா வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாகவும் கூட இருக்குங்க. மறக்காமல் நீங்கள் வந்து இது போல் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த போண்டோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா இடமும் நல்லா வெந்து நல்லா மேலே பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா கரெக்டாக சூப்பராக வந்து வந்திருக்குங்க. இப்போ இது ஒரு வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு நம்ம நல்லா ஆற வச்சு அதுக்கா அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் மேலே நல்லா வெந்திருக்கு, உள்ளேயும் வந்து வெந்திருக்கு. நான் வந்து நான் இது வந்து எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னுட்டு. இப்போ வந்து நம்ம இதில் இருக்கிற போண்டோத்தையும் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இது தான் வந்து போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து த புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு போட்டு இப்போ மொத்த மொத்தம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாகவே எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்த போண்டாவை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனியன் போண்டோ வந்து ரொம்பவே ஈஸியாக சுலபமாக வீட்டிலேயே நம்ம வந்து செஞ்சிடலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாயந்தர டைமில் நம்ம டீ போட்டு குடிக்கும்போது இந்த போண்டோ வந்து போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும், செம்மையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் இந்த போண்டோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த போண்டோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செஞ்சு வீட்டில் பா சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த ஆனியன் போண்டோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.